ராஷ்டிராய இதன்னம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். அப்பா, எத்தனை வருஷமாக கோர்ட்டில் நடப்பதை பார்த்து வேதனைப்பட்டு அநியாயமான முறைகள், அநியாயமாக சில சீனியர் வக்கீல்களுடைய அராஜகம், கோர்ட் அவர்களுக்கு அடிபணிந்து இப்படியெல்லாம் நடப்பதை பார்த்து மனசு வெதும்பிய நிலையில் ஒரு பெரிய ஒரு மாற்றம், தூரத்து தொடுவானம் போல ஒரு மாற்றம் கண்ணுக்கு தெரிய தொடங்கியிருக்கு. ரொம்ப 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 சந்தோஷம். சமீபமாக நீங்கள் பாருங்கள், கோர்ட்டு மேலே இவர்களுடைய அராஜகம் எப்படி நடந்தது பாருங்கள். சீஃப் ஜஸ்டிஸ் தீபக் மிஸ்ரா அவர் அயோத்தியாவில் பெஞ்சு வைக்கணும், ஹியரிங் பண்ணணும்னு சொன்ன உடனே இந்த கபில் சிபல் 2019க்கு தேர்தலுக்கு வரைக்கும் கூடாது, இவன் மிரட்டுறான், நீ எப்போ அந்த கேஸ் எடுக்கணும்னு ஜட்ஜுக்கு இவன் வக்கீல் மிரட்டல். அவர் மேலே பல குற்றச்சாட்டு, சீனியர் ஜட்ஜெல்லாம் சேர்ந்து அவர் மேலே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு, ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டார், பயந்து போயிட்டார் இந்த மிரட்டலுக்கு. அடுத்து கொகோய் காங்கிரஸ்க்கு ஆதரவானவன், அவர் அப்பா சீஃப் மினிஸ்டராக இருந்தார், காங்கிரஸ்க்கு ஆதரவானவர் தான். ஆனால் இந்த 5 பெஞ்சு அதுக்கு தலைமை தாங்கி உருவாக்கி அயோத்தியா கேஸ் நடத்த நடத்த தீர்ப்பும் வந்து அவர் மேலே செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் வந்தது. அந்த ஸ்டாஃபே எடுத்து சொல்லி அவரையே அடக்க முயற்சி பண்ணி அவருக்கு வரக்கூடிய அது அடுத்து வரக்கூடிய ஜட்ஜுகளை மிரட்ட முயற்சி. இந்த மாதிரி ஜாக்கிரதை, எல்லையை தாண்டினீங்கன்னா அப்படின்னு. அதெல்லாம் இந்த 8-10 சீனியர் வக்கீல்கள், கபில் சிபல், அப்துல் மணீஷ் சங்வி, அப்புறம் பிரசாந்த், அவருடைய ரெண்டாவது பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது, பிரசாந்த் பழைய ஒரு இவருடைய மகன், அப்புறம் அந்த நிறைய இப்போ பேரெல்லாம் என்ன சொல்கிறது, அவர்களுடைய அராஜகம் தான் நடந்தது. அவங்க நினச்ச நேரத்தில் மென்ஷன் வரும். அவங்க கேஸ் எடுத்துன்னு வந்தால் ராத்திரி முழுக்க ஒரு பயங்கரவாதிக்காக கோர்ட்டு உட்காரும். அவன் கேஸ் எடுத்துன்னு வந்தால் பயங்கரவாதின்னு குற்றச்சாட்டப்பட்ட அந்த டீஸ்டா செட்டில்வார்டுக்கு பெயிலுக்காக ராத்திரி 11 மணிக்கு கோர்ட்டு கூடும். இப்படியெல்லாம் அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அயோத்தியா கேஸை எவ்வளோ தள்ளி போட முடியுமோ தள்ளி போட்டு தள்ளி போட்டு, ராமசேத்துல என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்து டிலே செய்து அந்த மாதிரி ஒரு இதுதான் நம்ம சந்திரசூடு நிறைய சமயத்தில் இந்த மாதிரி கவர்மெண்ட்டு போடுற எல்லா சட்டத்தையும் ரத்து செய்து கவை அதற்கு பிறகு வந்த உன்னுடைய விஷ்ணுகிட்ட போய் கேட்டுக்கூடா, அவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணு, எங்கிட்ட எதுக்கு வரேன் அப்படின்னு ஒரு திமிரோட சொல்லி இப்படித்தான் நம்ம பல வருஷங்களாக பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக ஹிந்து சமுதாயத்துடைய விஷயங்கள், ஹிந்து சமுதாயத்துடைய பிரச்சனைகள், அதுவும் ஹிந்துக்கள் யாரும் வன்முறையில் இறங்கலை, ரோட்டில் இறங்கலை, தலையிலேருந்து உடம்புலேருந்து தலையை வெட்டிடுவோன்னு கோஷம் போட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் ஊர்வலம் போகலை, கல்லெறியலை, போலீஸ் மீது கல்லெறியலை, அந்த ராஜஸ்தான் டெய்லரை கொன்ன மாதிரி கொல்லலை, அந்த பொண்ணு நூபுர் சர்மாவுக்கு மிரட்டல் விடுத்தா மாதிரி அந்த மாதிரி எதுவும் செய்யலை. கோர்ட்டுக்கு தான் வந்தோம், சட்டத்துப்படி எங்களுக்கு நியாயம் சொல்லுங்கன்னு. ஆனால் அலட்சியப்படுத்தப்பட்டது. அந்த மாதிரி பின்னணியில் சமீபத்தில் இந்த சீஃப் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் வந்ததுலேருந்து ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பி, ஒளிக்கீற்று தொடுவானம், ஒரு வெள்ளி வெளிச்சம் இந்துக்களுக்கு நல்லது நடக்கும். செல்வந்தர்களுக்கு மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட்டு, சாதாரண மனுஷனுக்கு 40 வருஷம் 30 வருஷம் கோர்ட்டு கேஸ் இழிக்கும். சாதாரண மனுஷன் லோவர் கோர்ட்டில் போய் பெயிலுக்கு அப்ளை பண்ணி அங்கே 4-5 வருஷம் கழித்து ஹைகோர்ட்டுக்கு வந்து அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரணும். ஆனால் இந்த பயங்கர கிரிமினல்ஸ் எல்லாம் 15 லட்சம் 20 லட்சம் இந்த வக்கீலுக்கு ஃபீஸை கொடுத்து நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டில் பெயிலுக்கு. இந்த சூரியகாந்த் சீஃப் ஜஸ்டிஸ் இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிட்டார். இந்த கோர்ட்டு சாதாரண மனுஷனுக்கு நியாயம் வழங்க ராத்திரியும் உட்காரும்.
ஆனால் மென்ஷன் முறைப்படி வாங்க. பெயிலுக்கு போவதாக இருந்தால் லோவர் கோர்ட்டு, ட்ரையல் கோர்ட்டுக்கு போங்க, இங்கே சுப்ரீம் கோர்ட் வரக்கூடாது. 2 நாள் முன்னால் மென்ஷனுக்கு வருவதாக இருந்தால், அதுவும் கொலை, மரண தண்டனை அப்படி சீரியஸான விஷயமா இருந்தால் நேராக வரலாம். அதுவும் 2 நாள் முன்னால் பதிவு பண்ணி லைனில் வாங்க. நீ பெரிய மனுஷனாக இருக்கலாம், பெரிய ஆடி காரில் வரலாம் கோர்ட்டுக்கு. அதை வச்சு நீதிபதிகளை மிரட்டி பணிய வைத்து இது இனி நடக்காது. ஒரு அடிப்படை விஷயம், இவர் சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தவர். இவருடைய அப்பா ஜட்ஜு கிடையாது, அப்பா அரசியல் கட்சி தலைவன் கிடையாது, சீஃப் மினிஸ்டர் கிடையாது. சாதாரண ஒரு லோவர் மிடில் கிளாஸ் குடும்பத்திலேருந்து வக்கீலாகி ஜட்ஜாகி இருக்கிறார். பழைய கரைகள் எதுவும் கிடையாது. கொலீஜியமை உபயோகப்படுத்தி குறுக்கு வழிகளில் ஜட்ஜ் ஆகிட்டு, அதற்கு அது இருந்ததுனால தான் மற்ற ஜட்ஜெல்லாம் பயப்பட்டாங்க இவங்களுக்கு. உடனே இம்பீச்மெண்ட் கொண்டு வருவாங்க. அது என்ன இம்பீச்மெண்ட்டாக? கோர்ட்டை வந்து ஜட்ஜை நீக்குவதற்கு. அதற்கு பயந்தே இவங்கெல்லாம் பணிந்து போனாங்க. ஆனால் இவர் சூரியகாந்த் வந்த பிறகு அவருடைய ஒவ்வொரு கேஸ், இந்த இது விஷயமா, ரோஹிங்கியா விஷயமா அவர் சொன்ன விஷயம், ஒரு 40 பழைய நீதிபதிகளும் அரசாங்க அதிகாரி, IAS அதிகாரிகளும் சேர்ந்து ஸ்டேட்மெண்ட் விட்டு அவருக்கு கண்டனம் தெரிவித்து பயப்படுத்த, நாம் எல்லாம் சேர்ந்து உன்னை இது செய்திருவோம், அவப்புகழ் உருவாக்கிடுவோம், உடனே பணிந்து போயிடுவார் அப்படின்னு இதுவரைக்கும் இருந்த நிலையில் மிரட்டி இருக்கிறாங்க 40 பழைய நீதிபதிகளும் IAS அதிகாரிகளும். உடனே 44 பழைய நீதிபதிகள், அவர் 44 பேர் வந்துட்டார். இவர் சொல்கிறாரு, நான் பயப்படுற ஆள் இல்லை, எனக்கு நீங்கள்லாம் அவசியம், நீங்கள் எனக்காக வர வேண்டாம், நான் பயக்கக்கூடிய ஆள் இல்லை, இந்த மிரட்டல்லாம் என்கிட்ட நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னொரு வகையிலே கோர்ட்டு மேலே மிரட்டலுக்கு ஒரு முயற்சி நடந்திருக்கு. அது நம்முடைய மதுரை பிரான்ச் பெஞ்சு, சென்னை ஹைகோர்ட்டுடைய மதுரை பெஞ்ச், GR Swaminathan மீது. GR Swaminathan திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு தீர்ப்பு விட்டார். அந்த தீர்ப்புக்கு அங்கே தீபம் ஏற்றணும்னு சொன்னார். அந்த தீர்ப்பு ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. அன்றைக்கி யாரோ சொன்னான், ஹைகோர்ட்டில் 4 கேட் இருக்குது, 4 பக்கமும் மெயின் ரோடு இருக்குது, 4 மெயின் ரோட்லேருந்தும் கேட் இருக்குது ஹைகோர்ட் உள்ளே வர. வருஷத்தில் ஒரு நாள் ஹைகோர்ட்டு 4 கேட்டையும் பூட்டிடுமா, பொதுமக்கள் வர முடியாது, கோர்ட்டுக்கு வர்றவங்க மட்டும் அனுமதி கேட்டு உள்ளே வர முடியும். அப்படி அவங்க பூட்டுவாங்களா? எதற்குன்னு கேட்டபோது டு எஸ்டாப்ளிஷ் ஓனர்ஷிப். 15 வருஷமாக நாங்கள் இந்த வழியாக போயிட்டுருக்குறோம், இது புது ரோடு அப்படின்னு எவனும் நாளைக்கு ஹைகோர்ட்டுடைய ப்ராப்பர்ட்டியில் கிளைம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி 1929 ஜட்ஜ்மெண்ட்டில் மலை முருகனுடையது, அந்த கட்டடம் தர்கான்னு இவங்க சொல்கிற அந்த கட்டடம் மட்டும்தான் உங்களது, அதை தாண்டி இருக்கிற மலை முழுவதும் முருகனுடையது. எங்கே வேணால் தீபம் ஏற்ற முடியும், எங்கே வேணால் ஏற்றுவோம். இது வரைக்கும் இங்கே தானே ஏற்றுனீங்க, அங்கே எதுக்கு ஏற்றணும்? இதெல்லாம் கேள்வி கேட்காது. மலை முருகனுடையது என்று எஸ்டாப்ளிஷ் செய்ய நாங்கள் மலை மேலே எங்கே வேணால் ஏற்றுவோம், மலை தீபம் ஏற்றப்படும். உன்னுடைய போலீஸ் ஒத்துழைக்கலைன்னா CISF அனுப்புவேன். ஆணித்தரமான தீர்ப்பு. அவர் மேலே மிரட்டல் விட்டு இம்பீச்மெண்ட் பார்லிமெண்ட்டில் அவரை நீக்குவதற்கு. அதை தாண்டி இங்கே இருக்கிற அரசியல் தலைவன் எல்லாம் அவன் பிராமண ஜாதியை காட்டுறான், சங்க RSS அப்படின்லாம் தனி மனிதன் மேலே ஒரு ஜட்ஜு மேலே அவர் இந்த மாதிரி என்ன சொல்வது ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்லிமெண்ட்டில் முயற்சி பண்ணியிருக்கான். இம்பீச்மெண்ட் 150 பேர் வேணும் ஒருத்தருக்கு இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் கொடுக்கணுன்னா. 150 எம்பிகள், 110 கிடைச்சிருக்கு திமுகவுக்கு ஆதரவாக. இதுவும் ஒரு மிரட்டல் கோர்ட்டுக்கு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு. இது வரை ஜாகிரதையாக நடந்துக்க, நாங்கள் பெரிய ஆளுங்க வந்தால் பணிவோடு நடந்துக்க. சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜுக்கிட்ட இல்லாத கார் இவங்கிட்ட இருக்கும், 8 கோடி 5 கோடி மதிப்புள்ள கார். இன்றைக்கி அவர் சொன்னதுனால என்னாச்சு, ட்ரையல் கோர்ட்டுக்கு போகணும் இவர் சிப்பல் தன்னுடைய 8 கோடி காரை எடுத்துட்டு ட்ரையல் கோர்ட்டுக்கு. சுப்ரீம் கோர்ட் வர முடியாது. ட்ரையல் கோர்ட்டு பாவம் டஞ்சன் மாதிரி இருக்கும். இந்த சுப்ரீம் கோர்ட்டோ அந்த மாதிரி நல்ல வசதிகளோட ஏர் கண்டிஷனோட பார்க்கிங் ஸ்பேஸோட அப்படின்லாம் இருக்காது. கொஞ்சம் பரிதாபமாக தான் இருக்கும், புழுக்கமாக இருக்கும். நான் ஒரே ஒரு தடவை சாட்சிக்காக போயிருக்கிறேன். ரொம்ப உள்ளே உட்காந்து வேதனையாக இருக்கும், வேர்வை கொட்டும். அங்கே போன இந்த ஆள், நான் இந்த தேசத்துடைய சுப்ரீம் கோர்ட்டை என் கைப்பிடிக்குள்ளே வைத்திருக்கிறேன்னு ஒரு திமிரு இருந்த அந்த வக்கீல்கள் எல்லாம் இன்றைக்கி அதே அந்த கேராவுக்கும் இவங்களுக்கும் அவர் வந்து அங்கே டீஸ்டா ஸ்டேட்டல் வார்டுக்கும் ட்ரையல் கோர்ட்டில் போகணும் பெயில் வாங்க. இது பெரிய இடி. ரோஹிங்கியா மேலே ஏண்டா அவனுக்கு சிவப்பு கம்பளம் வச்சு வரவேற்கணுமா, வெளியேடுங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ். இதெல்லாம் முதல் தடவை நடக்கிறது.
இது இந்த சீனியர் வக்கீல்களுக்கு பெரிய அடி. கோர்ட்டுடைய கதவுகள் சாதாரண மனுஷனுக்கு திறக்கப்படும். வேணும்னா ராத்திரி உட்காருவோம் ஒரு இந்த நாட்டு காமன் மேனுக்கு. ஆனால் இந்த செல்வந்தர்களுக்கும் இவங்க பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கும் பெரிய பெரிய பயங்கரவாதிகளுக்கும் முறைப்படி வாங்க, வரிசையில் வாங்க. பிரசாதம் வாங்க போனும்போது நான் பெரிய பெரிய வீட்டு பிள்ளை அப்படின்னு நேரடியாக கை போய் நீட்டினா அங்கே இருக்கிறவர் சொல்லணும், க்யூவில் வாங்கன்னு சொல்லணும். அவர் பாவம் கிழிந்த வேஷ்டி போட்டாள், இவன் பெரிய கோட்டு சூட்டு பெரிய சத்தத்தோடு வருவான், அவருக்கு தைரியம் இருக்காது, போய் க்யூவில் வாங்க. அந்த தைரியம் இன்றைக்கு சூரியகாந்த் காட்டியிருக்காரு. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். மாற்றம் எங்கேயோ வருது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு முதல்ல எல்லாம் அந்த குடுகுடுப்பை வந்து சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு மாற்றம் கண்ணுக்கு எங்கேயோ தூரத்தில் தெரிய தொடங்கியிருக்கு. பெரிய நம்பிக்கைக்கான விஷயம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.